சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஓய்வூதியம் பெறும் அரசு ஊழியர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. இந்த சான்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. தேதி குறித்த அரசு செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பணிபுரிந்த ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. ஓய்வூதியம் பெறுவதில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்ய சிறப்பு முகாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. tamilnadu அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பணிபுரிந்தவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு ஓய்வூதியம் அரசின் சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி மூன்றுக்கு முன் பணியில் சேர்ந்தவர்களுக்கு கடைசி சம்பளத்தில் ஐம்பது சதவிகிதம் ஓய்வூதியமாக வழங்கப்படுகிறது. அந்த வகையில் ஓய்வூதியம் பெறுவதில் ஒரு சில குறைபாடுகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து வயதான காலத்தில் ஓய்வூதிய தொடர்பாக உள்ள குறைகளை நிவர்த்தி செய்ய அலைய வேண்டிய நிலை உள்ளது. இதனையடுத்து ஓய்வூதியம் குறைகளை சரி செய்ய சிறப்பு முகாமிற்கு தேதி அறிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ள அறிக்கையில், ஓய்வூதியதாரர்கள் ஓய்வூதியம் பெறுவதில் உள்ள குறைகளை களைய இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னை மாவட்டத்தில் தமிழக அரசின் பல்வேறு அரசு துறை சார்ந்த அலுவலகங்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்கள் ஓய்வூதியம் பெறுவதில் உள்ள குறைகளை தீர்க்கும் குறைதீர் நாள் கூட்டம் பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலை பத்து முப்பது மணி அளவில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எட்டாவது தளத்தில் உள்ள கூட்ட அரங்கில் நடைபெற உள்ளது. எனவே சென்னை மாவட்டத்தை சேர்ந்த மாநில அரசு அலுவலகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற அரசு கருவூலங்கள் மற்றும் சம்பள கணக்கு அலுவலகங்களில் ஓய்வூதியம் பெற்று வருபவர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெற்று வருபவர்களுக்கும் ஓய்வூதியம் பெறுவதில் குறைகள் ஏதும் இருப்பின் சுருக்கமாக இரட்டை பிரதிகளில் மாவட்ட ஆட்சியர், சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அறுபத்தி இரண்டு ராஜாஜி சாலை, சென்னை ஒன்று என்ற முகவரிக்கு இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் அனுப்பி வைத்து பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.